தமிழ்நாட்டில் பாஜக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
கம்பல்சரி இருக்குது. இந்த வாட்டி பாஜக தான் அடிக்கும்.
எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒரு ஆள் தான். யாருன்னு கேட்டினா எங்கள் அண்ணன் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர் மட்டும்தான்.
பெண்கள் சப்போர்ட் இருக்கு.
மகளிர் சப்போர்ட்டும் இருக்குது எல்லாரோட.
ஆமா, கண்டிப்பா இருக்கு.
கடந்த நெல்லை இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக இதுக்கு அப்புறமேட்டு இருக்காது.
எங்கள் அண்ணாமலை அண்ணன் கிட்ட ஒண்டிக்கு ஒண்டி நேரடியாக
திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி ஊரை ஏமாத்துறவனுங்க.
வாக்குவாதத்துக்கு ரெடியாக கேளுங்க. ஸ்டாலினா வந்தாலும் சரி, அண்ணன் உதயநிதி அண்ணன் வந்தாலும் சரி,
அம்மா இருந்தபோது அதிமுக வேற, இன்னைக்கு எடுபடியாரோட தலைமையில.
இது ஒரு அருமையான ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை விட்டுட்டா திராவிட கும்பல் போதம் மருந்தால ஆண் வர்க்கத்தை அழிச்சிடுவாங்க.
கடந்த நெல்லை இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக இதுக்கு அப்புறமேட்டு இருக்காது, எங்க என்ன ஆகும்னே தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்களே, இதை பற்றின உங்களுடைய கருத்து?
உண்மைதானா? திமுக அதுக்கு மேலே இருக்காது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இப்போ ஜனங்க வாய்ப்பு கொடுத்தாங்க. அம்மாவுக்கு அடுத்தது மு.க. ஸ்டாலினுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி மக்களுக்கு எந்த சேவையும் செய்யலை. இப்போ 1000 ரூபாய் திட்டம்னு கொடுத்தாங்க. ஒரு அட்டைக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அது 3வது வருஷத்தில் தான் கொடுத்தாங்க. அவர் வந்து நான் ஆட்சிக்கு வந்த உடனே 1000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னார், கொடுக்கல. அது மாதிரி இப்போ இதுக்கு மேலே தான் செய்வார். 3 வருஷம் முடிஞ்சு போச்சு, இப்போ 4வது வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அவர் ஆட்சிக்கு வந்து, இதுக்கு மேலே தான் செய்வார்.
கட்டாயமாப்பா. வந்த நாட்கள்லேருந்து என்ன பேசுகிறாங்க? துண்டு ஒரு துண்டு பேப்பரு, துண்டு பேப்பரை பார்த்து கூட தமிழா அது இந்தியான்னு கூட தெரில அவர் வாசிக்கிறது. நீங்க நியாயமா சொல்லுங்க. எங்கள் அண்ணாமலை அண்ணன் கிட்ட ஒண்டிக்கு ஒண்டி நேரடியாக சண்டை செய்ய சொல்லப்பா, பேட்டி கேட்க சொல்கிற, வாக்குவாதத்துக்கு ரெடியாக கேளுங்க.
வாக்குவாதம்.
ஸ்டாலினா வந்தாலும் சரி, அண்ணன் உதயநிதி அண்ணன் வந்தாலும் சரி, அவங்க அமைச்சர் யார் வந்தாலும் சரி, நாங்கள் நேரடியாக பதில் கொடுத்து தயாராக இருக்கோம். அது எங்களால் முடியும். எங்கள் சாதாரண கிளை தலைவர் கூட பேச பயப்படுற ஒரு விஷயத்தை கூட அவங்களால பேச முடியாது. அதுதான் உண்மை. ஏன்னா அவங்களுக்கு தேவை துண்டு சீட்டு தான், எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. அதனால தான் இப்போ இந்த வீச்சு அவங்களுக்கு.
போக போக கரைஞ்சிட்டு தான் இருக்குது. திமுக கரையை தான் செய்யுது, கரைஞ்சிட்டு தான் இருக்குது. அதனுடைய வாக்குகள்லாம் நல்ல மோடிக்கு இருக்குது. இந்த எலெக்ஷனில் கொஞ்சம் நல்லா வாக்குகள் தான் பிரிக்க முடியும் ஒழிஞ்சு சீட்டு அதிகமாக வாங்குவாருன்னு சொல்ல முடியாது. வாக்குகள் வந்து டிஎம்கே ஓட்டு எல்லாத்தையும் பிரிச்சிருவார். ஒரு நிலையான ஒரு இது அடுத்த 2026ல் நல்லாயிருக்கும்.
தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதா?
இருக்குதுப்பா, கண்டிப்பாக இருக்குது.
கண்டிப்பாக இருக்குதா?
கண்டிப்பாக பாஜக தான் ஜெயிக்கும்.
பாஜக தான் ஜெயிக்கணும்.
ஆமாம்.
ஆட்சி அமைக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் வேகமாக முன்னேறி கொண்டு இருக்கிறது, மிக விரைவில் வேகமாக. ஏனென்றால் முன்னிருந்த காலகட்டம் வேறு, இப்போ இருக்கிற காலகட்டங்கள் வேறு. முன்ன சொன்னாங்க 3%, 2%, இன்றைக்கி 10%, 15%என்றாங்க. இனி 18%, 20%என்றாங்க.
18%.
இது இனி வருகின்ற காலத்தை 25, 30%. ரெண்டு திராவிட கட்சிகளும் அழிவு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்களுடைய போலி வெட்டு விளம்பரம், வெற்று அறிக்கை, ஒரு போலியான ஒரு பிம்பம், அந்த பிம்பம் உடைக்கப்படுகிறது இப்போ அண்ணாமலையால். அதனால் வந்து விரைவில் தாமரை மலர்வதற்கு எதிர்காலம் பிரகாசமாக உள்ளது. அதை நம்ம அண்ணாமலையார் தலைமையில்.
ஆமாம், 100% சாதியங்களுக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு மாண்புமிகு அண்ணாமலை அவர்களோட தலைமையில் பார்த்தோம்னா ஒரு ஒரு இளைஞனும் எழுச்சி பெற்று வந்துக்கிட்டு இருக்கான். முதல்ல மாதிரிலாம் இப்போ அரசியல் கிடையாது. ஒரு கோட்டருக்கு கோழி பிரியாணிக்கெல்லாம் கூடுற கூட்டம் கிடையாது. இது வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் அவருடைய தலைமையை விரும்பி மாண்புமிகு அண்ணாமலை அவரோட தலைமையை விரும்பி வர கூட்டம் இது. ஸோ அதனால வந்துட்டு அண்ணாமலை சார் வந்துட்டு 2026 முதலமைச்சராவது உறுதி, அதில் மாற்று கருத்தே கிடையாது.
இந்த வாட்டி பாஜக தான் அடிக்கும். கூட்டத்தை பார்த்தீங்களா?
நீ கூட்டத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கணும்.
கூட்டத்தை பாருங்க போயிட்டு. கம்பல்சரி பாஜக கம்பல்சரி வரும்ண்ணா.
இவ்வளோ கூட்டம் நாங்களே பார்க்கல.
பிஜேபி தான் வரும், மோடி தான் வருவார். மோடியும்.
மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு அடிக்கடிக்கு இப்போ வருகை தந்துட்டு இருக்காரு. இது எதனால?
ஆமாப்பா, நல்லா கேட்டுங்க. எங்கள் அண்ணாமலையனோட வளர்ச்சி, அவருடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டுடைய திரு மோடி அவர்களுடைய வளர்ச்சி, அது எங்கள் பாரத பிரதமரோட வளர்ச்சி. நாட்டுக்கு நல்ல நல்ல திட்டங்கள் கொடுத்துருக்காரு. அது ஜல்ஜீவன் திட்டம் ஆகட்டும், செல்வ மகள் திட்டமாகட்டும், ஆவாஸ் யோஜனா ஆகட்டும், இப்படி பல திட்டங்களை கொடுத்துருக்காரு. திட்டங்களை இவ்வளோ வருஷமாக வெளியிடாமல் இருந்தாங்க. இப்போ திட்டங்கள் அதிக அளவு வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால மக்கள் பயனடைய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தமிழ்நாட்டில் பிஜேபி ஏற்றுக்கிறதுக்கு எல்லாருமே நல்ல ஒரு செயல்பாடோட இருக்குப்பா.
அண்ணாமலை வந்து மாநில தலைவர் ஆனோடனே இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையை வந்து இப்போ ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு இடத்துக்கும் போகும்போது இந்த ஜனங்களோட அண்ணாமலை கருத்துக்கள் எல்லாம் கொஞ்சம் எல்லாம் தெரிஞ்சுக்கினாங்க. அதனால் இப்போ மோடி வருகை அப்பப்போ தெரியும்போது ஜனங்களோட கூட்டத்தை இப்போ மோடி இப்போ பார்க்குறாரு. இப்போ தமிழகத்தில் இப்போ மீண்டும் இப்போ பாஜக வருன்றதால அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக இந்த ஐட்டம் பாஜக வெற்றி ஆகும்.
அது வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கலாம், மேபி இருக்கலாம். இருந்தாலும் அடுத்த ஸ்டெப் எப்படி போகிறாங்க அதை பார்த்தான்.
ஒரு 10 வருடங்கள் முன்னால், 8 வருடங்கள் முன்னால் இருந்த காலகட்டங்கள் வேறு, இப்போ இருக்கிற காலகட்டங்கள் வேறு. அப்போ இருந்த தலைமை வேறு, இப்போ இருக்கிற தலைமை வேறு. அப்போ வந்து அந்த அளவுக்கு ஏதோ போராட்டம் நடத்துவாங்க, இது நடத்துவாங்க, உடனே 2 மணி நேரத்துக்கு 3 மணி நேரத்துக்கு பேசி அதோட முடிஞ்சிடும். ஆனால் இப்போ இருக்கிற தலைமையை வந்து ரொம்ப ஒரு சின்ன சிறு வயது அவருக்கு. அவர் வந்து சின்ன ஒரு செக்யூரிட்டி, ஒரு தோட்ட வேலை செய்கிறவன், அவங்கள கூட தன்னுடைய சகோதரராக நினச்சி அவங்கள வந்து பாடுபட்டு இது பண்ணுகிறார். அவர் வந்து எல்லோருமே அரவணைக்கிறார். இவங்கெல்லாம் அரவணைக்க மாட்டாங்க, பேசுவாங்க, மேடையில் பேசுவாங்க, அப்படியே ஒரு பந்தா காட்டிட்டு அப்படியே போயினே இருக்குவாங்களே தவிர, இவர் அப்படியே அடிப்படையில் கீழ்மட்டத்துலேருந்து வந்து அவர் படித்து சுயமாக முன்னேறி கீழ்மட்டத்தில் வந்த தொட்டு பாமர ஜனங்களுடைய எல்லா சுகதுக்கங்கள் எல்லாத்திலும் பங்கெடுக்கிற தொட்டு எல்லோரும் வந்து அலையலையாக வராங்க, அணி அணியாக வர்றதுக்கு காரணம் அதுதான். அவங்களுக்கு இருந்த காலகட்டம் வேறு, இவர் இருக்கிற காலகட்டம் வேறு. இவர் படித்தவர், கிரிமினலுங்களெல்லாம் எப்படி திருட்டு பசங்களை, அந்த திராவிட கும்பல் திருட்டு கும்பலை எப்படி ஒழிக்கணுன்றது அவருடைய அந்த போலீஸ் வேலையை வச்சு அவர் இவங்களை வந்து அது உங்களுடைய ஊழல் அதையும் திருட்டுத்தனத்தெல்லாம் வெளியே கொண்டுட்டு வர்றாரு. இது ஒரு அருமையான ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை விட்டுட்டா திராவிட கும்பல் போதம் மருந்தால ஆண் வர்க்கத்தை அழிச்சிடுவாங்க.
திராவிட கும்பல் முதல் முதல்ல எப்போ சாராய கடையை ஆரம்பித்து தமிழ்நாட்டில் வந்து மனுஷன் சிந்திக்கக்கூடாது, படிக்கக்கூடாது அப்படின்னு எப்போ முடிவு எடுத்து தொட்டு தான் கல்லுக்கடை சாராய கடை எடுத்துன்னு வந்தானுங்க. படிச்சுட்டு அவன் முன்னேற்றானா அவன் கொடி பிடிக்க மாட்டான். அவனுக்கு தேவை 500 ரூபா குவாட்ரு பிரியாணி, இதுக்கு தான் ஓட்டு போட்டணும். பொம்பளைங்க டிவி சீரியலை பார்க்கணும், அதுக்கு தான் 50 டிவி அவனுக்கு வச்சுன்னு சொந்தமாக நடத்துறானுங்க. ஜனங்க சிந்திச்சாலுன்னா அவன் என்றைக்கும் அவன் சுயமாக படித்தானா சொந்தமாக சிந்திச்சு ஓட்டு போடுவான். அவன் சிந்திக்க கூடாதுன்றதுக்காக தான் பெண்களுக்கு டிவி சீரியலும் ஆண்களுக்கு மதுபானம். இப்போ பெண்களும் வந்து இப்போ வந்து போதை இதுக்கு வர்றதுக்கு அடிமையாக்கிட்டோம். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அது திராவிட கும்பலுடைய ஆட்சி தான். நிர்வாக சீர்கேடு, நிர்வாக திறமையின்மை, போலி வாக்குறுதி, வெட்டி விளம்பரம். 10 ரூபாய் செய்துட்டு 1000 ரூபாய்க்கு விளம்பரம் பண்ணுறாங்க. 10 ரூபாய் 100 ரூபாய்க்கு ஒரு பொருளை ஒரு நலத்திட்டம் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு 10,000 ரூபாய்க்கு விளம்பரம் போடுறானுங்க. இந்த 10,000 ரூபாய் விளம்பரம் பண்ணுறதா அது மோடி ஆட்சி வந்துச்சுன்னா மோடி ஆட்சியில் விளம்பரம் பண்ணுறாங்க. இருந்தாலும் அவங்க செய்யறதுல 100ல் 10 பங்கு கூட இவங்க செய்யறதில்லை.
சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் நம்ம அண்ணாமலை அண்ணா அவர்கள். அதனால் ஜனம் வந்து முக்கியத்துவம் கொடுக்குது. இவர் செயல்பாடு அருமையாக இருக்குது, இவர் வந்தார்னா தட்டி எது இருந்தாலும் தட்டி கேட்பார். அதனால் ஜனங்க வந்து அண்ணாமலை அண்ணன் எதிர்பார்த்து அவரே முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறோம்.
இதை பற்றி
அவர் தமிழ்நாட்டை பிடிச்சி தமிழ்நாட்டை இது பண்ணதுக்காக தான் வந்துக்கிட்டே இருக்காரு.
மக்கள் அதிகமாயிட்டாங்க, கூடி இருக்குது.
கூடி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நல்லா செய்கிறாரு, நல்லா இருக்கணும், நிறைய பேர் போடணும் ஓட்டு, அவ்வளோதான்.
திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி ஊரை ஏமாத்துறவனுங்க இனிமே வந்துட்டு பாரத பிரதமர் சொன்ன மாதிரி இருக்கவே முடியாது. வாய்ப்புகள் மிக குறைவு.
எனக்கு வந்து ராமர் கோயில் வந்து திறந்தது வந்து இதுவரை 500 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த கோயில் வந்து திறக்கவே முடியல. இன்னி வரையும் மோடி வந்து திறந்துக்கிறாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். நான் ஃபஸ்ட்டு மோடி எனக்கு பிடிக்கல, ஆனால் இப்போ எனக்கு மோடி பிடிச்சி தான் ராமர் கோயில் திறக்கவே முடியாத கஷ்டத்துல இன்றைக்கி திறந்துருக்கிறாரு. அங்கே இருக்கிற பொம்பளைங்க செருப்பு காலில் போடாமல் இருந்துக்கிறாங்க, ஆனால் இன்றைக்கி செருப்பு காலில் போட்டு நடக்கிறாங்க. அது காரணம் மோடி. அதாவது இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு 25% மட்டும்தான் இருந்தது, இப்போ 75% வந்துக்குது. இன்னும் 100% வந்துடும். மோடி கம்பல்சரி இந்த வாட்டி பிரதமர் ஆவார்.
2019 வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு எண்ணிக்கையோட ஒரு கருத்து கணிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு எண்ணிக்கையோட இது வந்து பார்த்தீங்கன்னா 3% இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க.
சரிங்கப்பா.
இப்போ 2024 வந்து பார்த்தீங்கன்னா 18% உயர்ந்திருக்குது பாஜகவுடையது. இதை பற்றின உங்களுடைய கருத்து என்னங்க?
அந்த நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா எல் முருகன் அண்ணன் எங்களுடைய மாநில தலைவர் ஆக்சுவலி வேல் யாத்திரை நடத்தியிருந்தார். அதற்கப்புறமான மாற்றங்கள், பல கட்சியில் வளர்ச்சி, அதை விட ஒரு தெளிவான ஆள், தெளிவான ஒரு உண்மை, நேர்மை, நியாயம், கரெக்டான பேச்சு, யாருக்கு அந்தாலும் பதிலடி கொடுக்கறதுக்கு ஒரே ஒரு ஆள், யாராலையும் முடியாது, யாராலும் வரவும் முடியாது. எம்ஜிஆருக்கு அப்புறம் ஒரு ஆள் தான். யாருன்னு கேட்டினா எங்கள் அண்ணன் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர் மட்டும்தான். அதனால தான் இந்த மாபெரும் மாபெரும் வளர்ச்சியும் மிகப்பெரிய எழுச்சியும் நடந்திருக்குதுப்பா.
பாஜக தான் கொஞ்சம் வாக்கு எண்ணிக்கை அதிகமாக இருக்குது.
ம்.
இப்போ நம்ம பக்கத்துலேயே சொல்ல போனால் இப்போ நம்ம ஊர்லெல்லாம் இப்போ பாஜக இல்லவே இல்லை. இப்போ நான் தான் ஃபஸ்ட் ஆளாக இருந்தேன். இப்போதைக்கு நம்ம ஊர்லேயே சொல்ல போனாக்கா இப்போ ஒரு 500 ஓட்டு இருக்குது. 500 ஓட்டில் இப்போ 400 ஓட்டு, இப்போ 200 ஓட்டு வந்து திமுகவுக்கு வந்தது. இப்போ ஒரு 100 ஓட்டு விடுதலை சிறுத்தை இருந்தது. மீதி ஒரு 200 ஓட்டு அதிமுக இருந்தது. இப்போ சொல்ல போனால் 400 ஓட்டு பாஜகவுக்கு தான் இருக்குது. மிச்சம் 100 ஓட்டு தான் திமுக அதிமுக அப்படி கலைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு வந்து இப்போ மோடி கட்சியை வளர்த்துன்னு வராரு, அண்ணாமலையும் கட்சியை வளர்த்துன்னு வராரு. ஜனங்களுக்கும் மாற்றம் தெரிவிக்குது. அண்ணாமலை ஒரு ஒரு கருத்துக்களும் சொல்லும்போது ஜனங்களுக்கும் மாற்றம் வருது. கண்டிப்பாக இந்த டைம் பாஜக ஆட்சிக்கு வரும்.
தமிழ்நாட்டு ஜனங்க வந்து பாஜக தான் வரணுன்ட்டு தீவிரமாக இருக்கிறாங்க. ஆட்சி மாறணும், மீண்டும் மோடி தான் வரணுன்ட்டு ஒரு எதிர்பார்ப்பு, வேறு ஒன்றும் இல்லை.
ஒரு பீரியடில் திமுக மூணாவது இடத்துக்கு போனால் ரெண்டாவது விஜயகாந்த் வந்தார். யார் அவர்? 2005இல் தான் கட்சி ஆரம்பித்தார். 2011இல் அவர் ஆப்பனன்ட் பார்ட்டியாக இருந்தார். திமுக மூணாவது இடத்துக்கு போகலையா? போச்சுல்ல. அதே மாதிரி ஆகலாம்ல.
இது வந்து ஒரு உண்மையான ஒரு இதுதான். ஏன்னா இதய தெய்வம் புரட்சி தலைவி டாக்டர் அம்மா இருந்தபோது அதிமுக வேற. இன்னைக்கு எடுபடியாரோட தலைமையில், சாரி எடப்பாடியார் தலைமையில் இருக்கிற அரசியல் என்டையராக வேற. காசுக்காக யாரோட கால்லையோ விழுந்து நான் தான் இன்னைக்கு பொதுச் செயலாளர்னு கூட்டுற கூட்டம்லாம் இனிமேல் செல்லுபடியாகாது.